ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு அறுபத்தி ஐந்து. ஒன்றோடு இன்னொன்றை சேர்த்தால் இரண்டாகிறது. உண்மையல்லவா? வாதத்திற்கு இடமே இல்லை. அந்த சொற்கள் உலகாயுத விஷயத்தில் உண்மையே என்றாலும் ஆன்மீக விஷயத்தில் கணக்கு தவறாகி விடுகிறது. நீங்களும் நானும் வெவ்வேறு என்ற பாவத்தை விட்டுவிடுங்கள். உங்களில் நான் இருக்கிறேன், என்னில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் வேலைகளை, பௌதீக தேவைகளை தெரிந்து கொண்டு நானே நிறைவேற்றி வைக்கிறேன். கர்ப்பத்தில் உள்ள குழந்தைக்கு தாய் ஆகாரம் ஊட்டுகிறாள் என்பதை நீங்கள் மறக்க மாட்டீர்கள் அல்லவா? தாய் வேண்டுமென்றே அந்த கர்ப்பத்தில் உள்ள குழந்தைக்கு உணவளிப்பதில்லை. தன் பசியை போக்கிக் கொள்ள ஆகாரம் உட்கொள்கிறாள். தெரியாமலேயே குழந்தையை அடைகிறது. ஏன் அப்படி நிகழ்கிறது? குழந்தை பொறுமையுடன் அந்த கர்ப்பத்திலேயே இருக்கிறது. அப்படியே நீங்கள் எனக்குள் இருக்கும்படி முயற்சி செய்யுங்கள். நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதீர்கள். உங்களுடனேயே இருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல்லுங்கள். வெளிப்புறமாக நீங்கள் செய்யும் ஆராதனை உங்களுக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தியுடையவனாகி உங்களை காப்பாற்றுகிறேன். இந்த மாத்திரம் நீங்கள் செய்ய முடியாவிட்டால் நான் என்ன செய்ய முடியும்? உங்களுடைய ஆத்மாராதனையே என்னை ஆராதிப்பதாகும். இது உண்மை. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.